இஸ்மவேல் என்பது மாம்சத்துக்குரிய ஆசீர்வாதம், அதோடு வேதனையும் இருக்கும். அல்லேலூயா. இஸ்மவேலை குறித்து கர்த்தர் சொல்லும் பொழுது, உனக்கு ஒரு பையன் பிறப்பான், அவன் இஸ்மவேல்னு பேர் வை, அவன் எப்படி இருப்பான்? துஷ்ட மனிதனாயிருப்பான். பூமியின் சகல ஜனங்களும் அவன் விரோதமாயிருப்பார்கள். அவன் பூமியில் இருக்கிற சகல ஜனங்களுக்கும் இவனும் விரோதமாயிருப்பான். கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவன் பிறந்த உடனே அவன் வெளியே போயிட்டானா? அவங்க அம்மா வளர்க்கும் போது விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். துஷ்ட மனுஷங்கிறது குழந்தை பருவத்திலிருந்தே அவன் என்ன செய்திருக்கும், வெளிப்பட்டிருக்கும். தாய் தகப்பனுக்கு எப்படி இருந்திருக்கும் இருதயம், கொஞ்சம் யோசித்து பாருங்க. தேவ சித்தம் இல்லாம சுய புத்தியிலே நாம் செய்கிற எந்த காரியமும் முடிவில் நமக்கு ஆசீர்வாதமா இராது. ஆபிரகாமும் சாராலும் அவசரப்பட்டாங்க, இஸ்மவேல் பிறந்தான். இந்த சூழ்நிலையில தான் கர்த்தர் ஆபிரகாமோடு பேசுகிறார். திருமதி ஆதியாகமம் 17:1-2 வாசிங்க.
ஆபிராம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன்,
தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன்,
நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார்.
நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என்னுடன்படிக்கை ஏற்படுத்தி. இப்ப ஆபிரகாமோடு கர்த்தர் பேசும்போது 99 வயசு, இஸ்மவேல் பிறக்கும் போது 86 வயசு. நீங்க 16ஆம் அதிகாரம் கடைசி வசனம். அந்த 86 வயசுல கொஞ்சம் ஆபிரகாமுக்கு சரீர பலன் இருந்துச்சு. இஸ்மவேலை பெத்தெடுத்துட்டாரு. 13 வருஷம் கர்த்தர் ஒண்ணுமே கான்டாக்ட் பண்ணல. யாரோட? ஆபிரகாம். 99 வயசு. இப்ப ஆபிரகாமே நினைச்சாலும் பிள்ளை பெற முடியாது. அதனால தான் ஆபிரகாம் சொல்லுவாரு, அதே 17 அதிகாரம் 17 ஆண்டு ஆபிரகாம் சொல்லுவாரு, 100 வயதான ஆபிரகாமுக்கு பிள்ளை பிறக்குமோ? இப்ப ஆபிரகாமுக்கு பிள்ளை பெற்றெடுக்கிறதுக்கு பலன் சரீரத்துல கிடையாது. சாராளுடைய சரீரம் ஆல்ரெடி செத்து போன சரீரம். அவ தேவனால் அழைக்கப்படும் பொழுதே மலடியா இருந்தவ சாராள். இப்போ ஆபிரகாம் நினைத்தாலும் பிள்ளை பெற முடியாத சரீர பலமெல்லாம் குன்றி போயிருந்த இந்த நேரத்துல ஆபிரகாமுக்கு தரிசனமான கர்த்தர் சொல்றாரு, ஆபிரகாமே நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்லிட்டு ரெண்டாம் வசனம் சொல்றாரு, உனக்கு எனக்கு நடுவு உடன்படிக்கை ஏற்படுத்த போறேன். என்ன தெரியுமா? உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன். அல்லேலூயா. 12ஆம் அதிகாரத்துல அழைக்கும் பொழுது இதுதான் சொன்னாரு, உன்னை பெரிய ஜாதியா சொன்ன வாக்குத்தத்தை திரும்ப இப்ப உறுதிப்படுத்துறாரு. 12ஆம் அதிகாரத்துல சொல்லும் பொழுது ஆபிரகாமுக்கு சரீர பலன் இருந்துச்சு. இந்த 17ஆம் அதிகாரத்துல திரும்ப உறுதிப்படுத்தும் பொழுது ஆபிரகாமுக்கு என்ன இல்ல? பலன் இல்ல. அவன் குழந்தை பெற்றெடுப்பதற்கான சரீர பலன் கிடையாது. இப்ப கர்த்தர் சொல்றாரு, உன்னை மிகவும் திரளா என்ன செய்வேன்? பெருக பண்ணுவேன். ஏன் அப்படி சொல்றாருன்னா, ஆபிரகாமே நீ நினைச்ச சரீர பலன் இருக்கிற வரைக்கும் தான் என்னால் அற்புதம் செய்ய முடியும். உன் பலன் குன்றி போயிடுச்சுன்னா என்னால் உனக்கு ஒரு பிள்ளை தர முடியாது அப்படித்தானே நினைச்சேன்.
நாட்கள் ஆயிடுச்சு, வயசு ஆயிடுச்சுன்னா கர்த்தரே நினைச்சாலும் எனக்கு ஒரு பிள்ளை கொடுக்க முடியாது, அதனால இப்பவே ஆகார் மூலம் அப்படிதானே சுயபுத்தியில விழுந்த. நான் சொல்றேன், உன் சரீரம் செத்து போனாலும் உன் மனைவியுடைய கர்ப்பம் விழுந்து போயிருந்தாலும் நான் சர்வ வல்லமை உள்ளவர், எந்த சூழ்நிலையிலும் நான் உனக்கு அற்புதம் செய்வேன். அல்லேலூயா. அந்த சூழ்நிலை ஆபிரகாம் சொல்றாரு. எல்லாம் முடிஞ்சு போயிருச்சு, பலத்தை நம்பினி இல்ல, சுய புத்தியை நம்பினி இல்ல. இப்ப நான் சொல்றேன், எந்த சூழ்நிலையிலே நீ இருந்தாலும், நீ ஜெபிக்கிற காரியம் நடப்பதுக்கு வாய்ப்பில்லாமல் இருந்தாலும், நீ விரும்புகிற காரியம் வாழ்க்கை நடக்க வாய்ப்பில்லாமல் இருந்தாலும், நான் சர்வ வல்லமையுள்ளவர், உனக்கு சொன்னதை நிறைவேற்றி முடிப்பேன். அல்லேலூயா. நம்ம கர்த்தரால் எல்லாம் முடியுங்க. சில நேரங்களில நாம் சில பிரச்சனைக்கு நடுவில் போகும் பொழுது, சில நெருக்கங்கள் வரும் பொழுது, சில மனிதர்களோடு போராடும் பொழுது, சில நேரங்களில் நம்முடைய பலனெல்லாம் நம்ம ஏமாற்றி, அல்லது நம்மால இந்த காரியம் செய்யவே முடியாது, இனி இந்த காரியத்தை மேற்கொள்ள முடியாது, இனி இந்த காரியம் எனக்கு நடக்காது, இனி இந்த ஆசீர்வாதம் எனக்கு வராது என்று நாம் முடிவு பண்ணி இருக்கிற சூழ்நிலையா இருந்தாலும், அல்லது எல்லாமே நமக்கு எதிராக இருந்தாலும், கர்த்தர் நமக்கு செய்ய நினைத்ததை அவர் செய்து முடிப்பார். அல்லேலூயா. அவரால் செய்யக்கூடாத அதிசயம் ஒன்றுமில்லை. ஆபிரகாம் அதுதான் சொல்கிறான், எந்த சூழ்நிலையிலும் நான் உனக்கு சொன்னதை நிறைவேற்றி முடிப்பேன். நம் ஆண்டவர் சொன்ன காரியத்தை, வாக்குத்தத்தத்தை ஒரு நாளும் அவர் மாற்றுகிறவர் இல்லை. அல்லேலூயா. ஒரு வார்த்தை கூட வாசிங்களேன். ஆபகூக் 2 அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிங்க.
குறித்த காலத்துக்கு
குறித்த காலத்திற்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவிலே அது விளங்கும், அது பொய் சொல்லாது,
தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது. முடிவிலே அது விளங்கும். அது பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு.
அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாய் வரும், அது தாமதிப்பது இல்லை.
அது நிச்சயமாய் வரும். அது தாமதிப்பதில்லை.
குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டு அது தாமதித்தாலும் வரும். நல்ல கவனிங்க, கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தமா இருக்கட்டும், கர்த்தர் கொடுத்த வார்த்தையா இருக்கட்டும், ஒருவேளை நாம் நினைக்கிற நேரத்தில் நடக்காம இருந்தாலும், நாம் எதிர்பார்க்கிற நேரத்தில் அது நமக்கு கிடைக்காம இருந்தாலும், குறித்த கால தரிசனம் செய்யப்பட்டிருக்குதா, வைக்கப்பட்டிருக்கிறது. தாமதித்தால் நிச்சயம் என்ன செய்யும், வரும். கர்த்தர் நமக்கு ஒண்ணு செய்வேன்னு சொல்லியிருந்தார்னா, நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்திருப்பாரானால், அல்லது ஒரு காரியத்தை நாம் கர்த்தர் சொன்ன விசுவாசத்தோடு காத்திருப்போமானால், கால தாமதமானாலும், நமக்கு இருக்கிற பலனெல்லாம் குன்றி போனாலும், இனிமேல் இது நடக்கவே வாய்ப்பில்லைன்னு சூழ்நிலை இருந்தாலும், ஒரு காரியத்தை நம்புங்க, என் ஆண்டவரால் எல்லாம் செய்ய முடியும். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், குறித்த கால தரிசனம் நான் உனக்கு ஒன்று சொல்லிட்டேன்னா அதை செய்து முடிப்பேன். அதை தான் ஆபிரகாமுக்கு சொன்னார். நான் உனக்கு வாக்கு பண்ணி நல்ல பிள்ளை கொடுப்பேன்னு நீ நினைச்சிட்ட, தாமதமாகும் பொழுது என்னால செய்ய முடியாதுன்னு, எந்த சூழ்நிலையும் நான் உனக்கு அற்புதம் செய்வேன். அல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில நாம் எதிர்பார்க்கிறதெல்லாம் நடப்பதற்கு எந்த வாய்ப்பும் இல்லாம எல்லாம் எதிராக இருந்தாலும், அது வேலையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, நாம் ஒன்று எதிர்பார்த்து அதுக்கு பிரயாசப்படுவோம். ஒருவேளை எல்லாமே எதிராக நடக்கும் பொழுது நம்ம இருதயம் என்ன ஆயிடுது? சோர்ந்து போயிடுது. என்னங்க, ஒரு மனுஷன் வாழ்க்கையில எதுவுமே விரும்பக்கூடாதா? எதுவுமே நல்லது நடக்கக்கூடாது, எனக்கு எல்லாமே தீமையா தாங்க நடக்குது. நான் ஒரு காரியத்துக்காக ரொம்ப பிரயாசப்படுறேன், ஒரு காரியத்துக்காக நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், இந்த விஷயம் நடக்கணும்னு போராடிட்டு இருக்கிற ஆண்டவர் சமூகத்துல, ஆனா எல்லாமே எனக்கு எதிராக நடக்குது. சில நேரத்துல நம்ம என்ன ஆயிடுறோம்? சோர்ந்து விடுறோம். ஆதரவா இருக்கிற மனிதர்கள் நமக்கு எதிராளிகளாய் மாறும் பொழுது நாம் நினைக்கிறோம், அவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சு, எல்லாம் எனக்கு எதிராளியா இருந்தா எங்க நான் எழும்ப முடியும்? நான் மேல முன்னேறணும், என் குடும்பத்தை நான் அற்புதமா நடத்தி கொண்டு செல்லணும், நான் சாட்சியா வாழணும், எவ்வளோ பிரயாசப்படுறேன், ஆனா எல்லாமே எனக்கு எதிராக நடக்குது, எல்லாமே எனக்கு தோல்வியா இருக்குது, எல்லாமே எனக்கு அவமான நிந்தை, எனக்கு ஆதரவா இருந்தவர்கள் எதிராய் மாறிட்டாங்க, என் லைஃப் அவ்வளவுதான், என் தலையெழுத்து அவ்வளவுதான், இனி இந்த காரியம் வாழ்க்கை நடக்காது. இப்படி எந்த சூழ்நிலையில நாம் இருந்தாலும் ஒரு விஷயத்தை மாத்திரம் நம்புங்க, எனக்கு கர்த்தர் குறித்ததை நிச்சயம் நிறைவேற்றுவார். அல்லேலூயா.